இப்ப சட்டத்தின்படி நடப்பது உண்மை என்று சொன்னால் துணைவேந்தர்கள் அப்படிப்பட்ட மாநாட்டை தானாக முன்வந்து பங்கேற்க முடியாதுன்னு சொல்லணும். குடியரசுத் தலைவர் உடனடியாக தலையிட்டு அவர்களை ஆளுநர் பொறுப்பிலிருந்து அவரை நீக்குவதுதான் சட்டப்படி நியாயம். துணை குடியரசுத் தலைவர் வர்றாருன்னு வேற சொல்றாங்க. அப்படி வர்றாருன்னா அது மிகப்பெரிய ஆபத்து. குடியரசுத் தலைவருக்கு எப்பொழுதெல்லாம் சட்ட ஆலோசனை பெறலாமோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஆலோசனை தர வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு. அந்த பிரிவை உச்ச நீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு நினைவுபடுத்தியிருக்கு. இது ஏன் குடியரசு துணைத் தலைவருக்கு எரியுதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் அந்த முழக்கத்தை எழுப்பி மாணவர்களை சொல்ல சொன்ன அந்த நொடியே உங்கள் சத்திய பிரமாணத்தை மீறிவிட்டீர்கள். அந்த நொடியிலிருந்து நீங்கள் ஆளுநராக பதவியில் இல்லை என்பதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். இதுதான் டயார்கி, இதுதான் இரட்டையாட்சி முறை. இந்த இரட்டையாட்சி முறையை எதிர்த்து தான் போராடினோம். அதுலதான் வஉசி ரத்தம் சிந்தினார். அதற்காகத்தான் வந்து பகத்சிங் உயிரை கொடுத்தாரு. சட்டத்தையே குற்றவாளி கூண்டில் மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் நிறுத்துகிறார். இந்திய அரசமைப்பு சட்டத்தை குற்றவாளி கூண்டில் நிறுத்தியிருக்கிறார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் Prince Gajendrababu இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக சட்டப்பேரவையில தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரே வேந்தராக செயல்படுவதை உறுதி செய்யக்கூடிய வகையில சட்டம் நிறைவேற்றப்பட்டு கவர்னருக்கு அனுப்பப்பட்டு, அது நீண்ட காலமாக அதன் மீது கவர்னர் முடிவெடுக்காமல் கடைசியில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு அந்த 10 மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றமே சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்து, அந்த ஒப்புதலின் அடிப்படையில் அது சட்டமாக நிறைவேற்றப்பட்டு துணைவேந்தர்களை அழைத்து முதலமைச்சர் ஒரு கூட்டமும் நடத்தி முடிச்சிட்டாரு. இப்போ ஆளுநர் வந்து மீண்டும் துணைவேந்தர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்துவதற்கு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்ன நடக்குது?
சட்ட திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் என்று சொல்லப்படுற இடத்துல அரசு என்று பொருள் கொள்ளப்படும் என்பதுதான் சட்ட திருத்தம். 3 பிரிவுகள்ல ஒவ்வொரு சட்டத்திற்கும் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் தனித்தனியாக சட்டம் இருக்குது.
ஆமா,
அப்போ அந்த தனித்தனி சட்டத்துல இருக்கிற குறிப்பிட்ட பிரிவுல எந்த இடத்துல கவர்னர் அப்படின்ற வேர்டு பயன்படுத்துறோமோ அதுக்கு பதிலாக கவர்மெண்ட் அப்படின்ற வேர்டை பயன்படுத்துவோம் அப்படின்றது தான் சட்ட திருத்தம்.
அப்படியாக மாத்திருக்காங்க.
அப்படின்றத மாட்டியிருக்காங்க. ஆக அந்த இடத்துல என்ன பொருள் தருது அப்படின்னு கேட்டா, துணைவேந்தரை நியமிக்கின்ற அதிகாரம் அரசுக்கு இருக்கிறது என்கின்ற புரிதல் நமக்கு இருக்கிறது. முதலமைச்சர் கூட்டிய கூட்டம் என்பது அரசு தான் பல்கலைக்கழகங்களுடைய உரிமையாளர். பல்கலைக்கழகத்தை உருவாக்கியது தமிழ்நாடு அரசு. எனவே தமிழ்நாடு அரசு தான் பல்கலைக்கழகத்தை நிர்வகிப்பதற்கான சட்டத்தை இயற்றி அந்த சட்டப்படிதான் பல்கலைக்கழகங்கள் நிர்வகிக்கப்படுகிறது. எனவே பல்கலைக்கழகங்களுக்கு தேவையான நிதியை நல்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய, பல்கலைக்கழகத்தின் ஏற்போடு இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள், அந்த மாணவர்கள் நலன் சார்ந்து தமிழ்நாடு அரசு எத்தகைய கொள்கையை கொண்டிருக்கிறது என்கின்ற வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கிறது. அந்த வகையில் முதலமைச்சர் அவர்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசின் பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள், பதிவாளர்கள் உள்ளிட்ட அந்த பல்கலைக்கழகத்திற்கு நிர்வாக பொறுப்பில் இருப்பவர்களை அழைத்து மாநில அரசினுடைய நோக்கங்களையும் பல்கலைக்கழகங்கள் என்னென்ன விரும்புகிறது, என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறது என்பதையெல்லாம் கேட்டு அறிந்திருக்கிறார். இது என்னை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக நடக்கக்கூடியது, நடக்க வேண்டிய ஒன்றும்.
நடக்க வேண்டிய ஒன்று.
அதற்கும் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கும் தொடர்பு இருக்கிறதாக என்னால் புரிந்து கொள்ள முடியல. ஏனால் பல்கலைக்கழகத்திற்கு உரிமையாளராக மாநில அரசு இருக்கும் பொழுது மாநில அரசு பல்கலைக்கழகங்களுக்கு மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை என்ன என்பதை பற்றியும், மாநில அரசு எதையெல்லாம் செய்யணும்னு விரும்புது என்பதை பற்றியும் துணைவேந்தர்களை சொல்லுவதற்கு துணைவேந்தர்களை அழைப்பது என்பதும், குறிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய நிதி நெருக்கடி, பல்கலைக்கழகங்கள் சந்திக்கக்கூடிய நிதி நெருக்கடி, அந்த நிதி நெருக்கடியிலிருந்து மீளணும்னா மாநில அரசு கூடுதலாக நிதியை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது சமூக நீதியின் அடிப்படையில பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்து செயல்படுவதற்கு தேவையான வழிகாட்டுதலை கொடுப்பதற்கு முதலமைச்சர் வந்து அந்த கூட்டத்தை கூட்டினார் என்றே நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் இந்த ஆளுநர் கூட்டுகிறார் என்பதை வந்து நீங்க கூட்டம்னே சொல்ல முடியாது. அது வந்து ஒரு மாநாடுன்னு பேர் வைக்கிறாங்க. அந்த மாநாடு கூட்டுவதற்கு இதற்கு முன்னால் எத்தனை ஆளுநர்கள் கூட்டியிருக்கிறார்கள், ஏன் கூட்டுகிறார்கள் என்ற மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது.
rn Ravi ஏற்கனவே கூட்டியிருக்கிறார்கள்.
ஏற்கனவே கூட்டு, அதை தான் நான் கேள்வி கேட்கிறேன். நான் கேட்கறது அவருக்கு முன்னாடி இருந்த ஆளுநர்களை கேட்கிறேன், பிற மாநிலத்து ஆளுநர்களை கேட்கிறேன். அவர்கள் கூட்டியிருக்கிறாங்களா? எப்படி கூட்ட முடியும்? இன்னும் காலனி ஆதிக்கத்திலிருந்து, பிரிட்டிஷ் அடிமைத்தனத்திலிருந்து திரு rn ரவியும் ஒன்றிய அரசும் இன்னும் அந்த புத்தியிலிருந்து மீளவே இல்லையா? இன்னும் காலனி ஆதிக்கத்தில் இருந்த அதே கருத்தோட்டத்தில் இருக்கிறாங்களா? பிரிட்டிஷ்காரர்கள் எப்படி இந்தியர்கள் இருக்க வேண்டும் என்று விரும்பினார்களோ அதே போல் இந்தியர்கள் இருக்க வேண்டும் என்று திரு நரேந்திர Modi தலைமையில் இருக்கிற ஒன்றிய அரசு விரும்புகிறதா? பாஜக விரும்புகிறதா? அதைத்தான் rn Ravi விரும்புகிறாரா என்று நான் கேட்கிறேன். பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து போராடினோமே, லாலா லஜ்பத் ராய் மண்டை உடைந்தது, எதற்காக மண்டை உடைந்தது? கமிஷனை எதிர்த்து தான். கமிஷன் எதுக்காக வந்தது இந்தியாவிற்குள்ள? இங்க அன்சாரி தலைமையில நடந்த மாநாடு, அந்த மாநாட்டுல தானே கமிஷனை புறக்கணிப்பது என்ற தீர்மானமே இங்க வந்து சென்னையில தான் அந்த மாநாடு, காங்கிரஸ் மாநாடு நடக்கிறது. டாக்டர் AN Ansari தலைமையில நடந்த அந்த மாநாட்டில் தானே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதற்கு பிறகுதானே லாலா லஜ்பத் ராய் கமிஷனை எதிர்த்து ஏன் 1919 சட்டம் இந்தியாவில் எந்த அளவிற்கு நடைபெறுகிறது என்று விவாதிப்பதற்காக வந்தது. 1919 சட்டம் என்ன சொல்கிறது? ஆளுநருக்கு சில அதிகாரங்கள் உண்டு, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு சில அதிகாரங்கள் உண்டு. ஆளுநர் வந்து சட்டமன்றத்திற்கு பொறுப்பு இல்ல, ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து சட்டமன்றத்துக்கு பதில் சொல்லணும். இதுதான் டயார்கி, இதுதான் இரட்டையாட்சி முறை. இந்த இரட்டையாட்சி முறையை எதிர்த்து தான் போராடினோம். அதுலதான் வஉசி ரத்தம் சிந்தினார். அதற்காகத்தான் வந்து பகத்சிங் உயிரை கொடுத்தாரு. இவ்வளவு தியாகத்தை கொடுத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு தான் எல்லாவற்றையும் முடிவு செய்யும், மாநிலத்திற்கு தலைவனாக ஒரு பொறுப்பு தான் ஆளுநருடைய பொறுப்பு என்று கொண்டு வந்த பிறகு இன்னும் காலின ஆதிக்கத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம், பிரிட்டிஷ் அரசு இந்தியாவை எப்படி இருக்கணும், இந்தியர்கள் எப்படி அடிமைத்தனத்தோடு இருக்கணும் விரும்பினார்களோ அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று திரு RN Ravi நினைக்கிறாருன்னா அவர் இந்த காலனி ஆதிக்கத்திலிருந்து அந்த மனப்பான்மையிலிருந்து அவரை வெளியே கொண்டு வருவதற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்த வேண்டியது இருக்கு.
உச்சநீதிமன்றம் ஒரு சட்டத்திற்கு அங்கீகாரம் கொடுத்து வச்சு அரசிதழில் வெளியாகிவிட்டது. அதன் அடிப்படையில் பார்க்க போனால் இப்போது தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு யார் வேந்தர், ஆளுநர் வேந்தராக நீடிக்கின்றாரா? அப்படி ஒருவேளை ஆளுநருக்கு வேறொரு அதிகாரம் அதுல இருக்குது. இப்ப நீங்க சட்டத்துல கொண்டு வந்த திருத்தத்தின் அடிப்படையில ஆளுநர் அந்த சட்டத்தை இப்படியாக புரிந்து கொள்கிறார், அவருக்கும் அதிகாரம் இருக்குது அப்படின்னு. அப்ப அந்த அதிகாரத்தின் அடிப்படையில துணைவேந்தர்களை அழைப்பதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கா?
இந்தியாவில் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது. இந்தியாவில் ஆளுநர் ஆட்சி நடக்கல. இந்தியாவில் வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியோ அல்லது பிரதமர் ஆட்சியோ உச்ச நீதிமன்றத்தின் ஆட்சியோ இங்க நடக்கல. இந்த உச்ச நீதிமன்றம் ஆகட்டும், பிரதமர் ஆகட்டும், குடியரசுத் தலைவர் ஆகட்டும், ஆளுநர் ஆகட்டும், முதலமைச்சர் ஆகட்டும், யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள், சட்டப்படிதான் அவர்கள் நடக்க முடியும். ஆனா இன்னைக்கு என்ன சிக்கல் ஏற்பட்டிருக்குன்னா, சட்டத்தையே குற்றவாளி கூண்டில் மாண்புமிகு துணை குடியரசுத் தலைவர் நிறுத்துகிறார். இந்திய அரசமைப்பு சட்டத்தை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி இருக்கிறார். சாதாரண விஷயம் கிடையாது. அவர் பகிரங்கமாக யார் மீது குற்றம் சாட்டுகிறார்னா, சாட்டுவது சாதாரண நபர் அல்ல, இந்திய நாட்டினுடைய துணை குடியரசு தலைவர். அவர் சொல்றாரு, உச்ச நீதிமன்றம் வந்து மக்களை மத மோதல்களுக்கு என்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பேசக்கூடிய அளவிற்கு தான் இன்னைக்கு வந்து நாடு போயிட்டு இருக்குன்னா, அந்த துணிச்சல்லாம் எங்க இருந்து வருது? துணை குடியரசுத் தலைவர் பேசியதிலிருந்து வருது. துணை குடியரசுத் தலைவர் என்ன பேசுகிறார்? உச்ச நீதிமன்றத்திற்கு 142 என்பது 24 மணி நேரம் இருக்கக்கூடிய ஏவுகணைன்னு சொல்றார், மிசைல்னு சொல்றார். அப்ப துணை குடியரசுத் தலைவர் அப்படி பேசின பிறகு பாஜகவுடைய தேர்தல் சின்னத்திலே வெற்றி பெற்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நீங்க தேர்தல் சின்னத்துல நீங்க போட்டியிடணும்னா கட்சி வந்து கடிதம் கொடுக்கணும். இது இவர் என் கட்சிக்காரரு, என் கட்சியின் கொள்கைக்காக தேர்தலில் நிக்கிறாரு, எனவே அவருக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லணும். அப்ப அந்த சின்னத்தில் நிற்பவர் பேசுகிறார் என்று சொன்னால் அது தவறு, அது உச்ச நீதிமன்றத்தை அவமானம், அவரை கட்சியை விட்டு நீக்கணும். இல்ல அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், அதை ரெண்டும் செய்யலைன்னா அது பாஜகவுடைய கருத்தாகத்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆக பாஜகவுடைய எம்பி தொடங்கி பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பரிந்துரைக்கப்பட்டு துணை குடியரசுத் தலைவராகி அவர் வந்து மாநிலங்களவையினுடைய தலைவராகவும் இருக்கிறார். ஆனால் அவர் வந்து அரசமைப்பு சட்டத்தின் 142 இந்திய நாடாளுமன்றத்திற்கு எதிரானது போலவும், அந்த 142 என்பது ஒரு ஏவுகணை, அது 24 மணி நேரம் உச்ச நீதிமன்றத்தோடு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறார்னா, அதைத்தான் ஆளுநர் இங்கே பிரதிபலிக்கிறார். அவர் என்ன மறந்துடுறார், ஆளுநர் என்ன மறந்துடுறாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு கல்லூரிகள், மாநில அரசுடைய பல்கலைக்கழகங்கள், இந்த பல்கலைக்கழகத்தை நிர்வகிப்பதற்கு தமிழ்நாடு அரசால் இயற்றப்பட்ட சட்டம் இருக்கிறது. சட்டத்தில் யார் யார் என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டும் என்ற கடமை கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே அந்த கடமையின்படிதான், அந்த பொறுப்பின் அடிப்படையில தான் அவர் அவர்கள் செய்யணும். அந்த சட்டத்தின்படி ஆளுநர் என்ற பொறுப்பில் இருக்கக்கூடியவர் வேந்தராக பொறுப்பு வகிக்கிறார். இந்த வேந்தராக பொறுப்பு வகிக்கும் பொழுது அந்த வேந்தர் என்பது உங்களுக்கு வந்து மன்னராட்சி காலத்து பொருள் அல்ல. இது வந்து ஒரு நிர்வாகத்திற்கு ஒரு தலைமை. இவர் வந்து பட்டமளிப்பு விழாவில பட்டமளிப்பு உரை மக்களுக்கு மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய, நல்வழிப்படுத்தக்கூடிய, இந்திய அரசமைச்சட்டத்தின் விழுமியங்களை மாணவர்கள் உணர்வதற்கு உதவக்கூடிய இப்படிப்பட்ட பணிகளை செய்வதுதான்.
ஜெய் ஸ்ரீராம் முழக்கம் எழுப்புவதற்கு கிடையாது.
அவ்வாறு செய்ய முடியாது. அரசமைப்பு சட்ட அந்த முழக்கத்தை எழுப்பிய உடனே ஒரு ஆளுநராக நீங்கள் அந்த முழக்கத்தை எழுப்பி மாணவர்களை சொல்ல சொன்ன அந்த நொடியே உங்கள் சத்திய பிரமாணத்தை மீறிவிட்டீர்கள். அந்த நொடியிலிருந்து நீங்கள் ஆளுநராக பதவியில் இல்லை என்பதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். You cease to be the governor because as a governor you have taken a oath. அப்ப அந்த ஓத்துக்கு என்ன மரியாதை? ஓத்துல என்ன சொல்லிருக்கீங்க? நீங்க வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிப்பேன்னு சொல்லி பாதுகாப்பேன், ப்ரொடெக்ட், ப்ரொடெக்ட்ன்ற வேர்டு அங்க இருக்கு. அப்ப இந்திய அரசமைப்பு சட்டம் மதச்சார்பற்ற கோட்பாடு என்று சொல்கின்ற போது அரசுக்கு சமயம் கிடையாது. அரசு எதை சார்? அப்ப அரசு நிர்வாக பொறுப்புல கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக இந்திய அரசமைப்பு சட்டத்தின் படி இருக்கக்கூடிய ஒரு பிரிவின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் தலைவர் என்கின்ற போது அவர் ஒரு மதச்சார்பற்ற மனிதர். உச்ச நீதிமன்றம் சொல்லலையா? அந்த சாலிட்டரி ஜெனரல் பார்த்து கேட்டாரே, இப்படியெல்லாம் நீங்கள் வாதிட ஆரம்பித்தால் யாரை பார்த்து கேட்கிறாரு? உச்ச நீதிமன்ற நீதிபதியை பார்த்து கேட்கிறாரு. அரசாங்கத்துடைய தலைமை வழக்கறிஞர் வந்து கேட்கிறாரு, இப்படியெல்லாம் நீங்க வாதிட தொடங்கினா இந்த வழக்கை நீங்க கூட விசாரிக்க முடியாது. ஏனென்றால் இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட சொத்து எந்த மதத்தை சார்ந்தோ அந்த மதத்தை சார்ந்தவர் நீங்க இல்ல. அப்போ உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி என்ன சொன்னாரு? இந்த சீட்ல நான் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு எந்த மதமும் கிடையாதுன்னாரு. எனக்கு எந்த மதமும் கிடையாது. நான் இந்த இடத்துல நீதியை பரிபாலனம் செய்வதற்காக அரசமைப்பு சட்டம் செயல் இருக்கிற கடமையை செய்வதற்கு இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறேன் தவிர எனக்கு எந்த மதமும் எனக்கு கிடையாதுன்னாரே, அதுதான் உண்மை. நீங்க எப்ப வந்து அரசமைப்பு சட்டத்தின்படி நீங்கள் வந்து சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொண்டு அரசமைப்பு சட்டத்தை நான் நிலைநாட்டுவேன், அதை பாதுகாப்பேன் உறுதிமொழி எடுத்துக்கிட்டீங்களோ அந்த சத்தியத்தை நீங்கள் மீற முடியாது. அந்த சத்தியத்தின்படி நீங்கள் மதச்சார்பற்றவர். அப்போ மதச்சார்பற்ற நீங்கள் ஒரு மதத்தினுடைய கடவுள் பெயரை நீங்கள் உச்சரித்தது மட்டுமல்ல, மாணவர்களை உச்சரிக்க வைத்தது, மாணவர்களோடு இருந்த அத்துணை பேரையும் மீண்டும் உச்சரியுங்கள் என்று 3 முறை உச்சரிக்க செய்த உடனேயே சத்தியப்பிரமாணத்தை மீறிவிட்டீர்கள். சத்தியப்பிரமாணத்தை மீறி அந்த நொடியே ஆளுநர் பொறுப்பில் நீங்கள் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. எனவே குடியரசுத் தலைவர் உடனடியாக தலையிட்டு அவர்களை ஆளுநர் பொறுப்பில் இருந்து அவரை நீக்குவதுதான் சட்டப்படி நியாயம். இல்லைன்னா சத்தியப்பிரமாணம் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். சத்தியப்பிரமாணத்துக்கு எந்த மரியாதை இல்லைன்னா மக்களுடைய வரிப்பணத்தை செலவு செய்து ஒரு உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை அழைத்து அவர் சத்தியப்பிரமாணத்தை வாசிக்க வாசிக்க இன்னொருவர் சத்தியப்பிரமாணம் எடுக்க வேண்டும். இந்த சடங்கு எதுக்கு? இந்த சடங்கா? இதுக்கு ஒரு அரசமைப்பு சட்டத்துல இதுக்கு ஒரு இந்த நடைமுறைக்கு ஒரு மரியாதை இல்லையா? அந்த மரியாதை மீறப்பட்டிருக்குன்னு சொன்னா அதை கேள்விக்குள்ளாக்காமல் போவது எப்படி சரியா இருக்க முடியும்? இப்ப இந்த மனநிலையிலிருந்து தான் நீங்க இந்த மாநாட்டை கூட்டி இருக்கிறத பார்க்கணும். இப்ப இந்த மாநாடு கன்சல்டேஷன்ன்றது வேற. Consultation, I just want to ask the Vice Chancellor what is happening.
என்ன நடக்குது துணைவேந்தரிடம், என்ன நடக்குது பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கோங்க. உங்களை யார் வேண்டாம்னு சொன்னது? அதுக்கு பேர் கன்சல்டேஷன், கலந்துரையாடல்.
இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு பிறகு அந்த அதிகாரம் ஆளுநருக்கு இன்னும் இருக்குதா?
வேந்தர் என்ற பொறுப்பில் இருக்கிறவர் ஒரு மாநாடு என்கின்ற அடிப்படையில நடத்தணும்னா அடிப்படையில ஏற்கனவே நடத்த இந்த சட்டம் இந்த தீர்ப்புக்கெல்லாம் முன்னாடி நடந்த மாநாட்டுக்கே நான் கேள்வி எழுப்புறேன். பணம் யாரு கொடுத்தாங்க? நிதி யாரு கொடுத்தாங்க? பல்கலைக்கழகம் ஏற்கனவே நிதி சிக்கல் இருக்கும் பொழுது மாணவர் நலனுக்காக செலவு செய்ய வேண்டிய பணம் இதற்காக ஏன் செலவு செய்யப்பட்டது? அல்லது பல்கலைக்கழகத்திலிருந்து செலவு செய்யல அப்படின்னு சொன்னா இந்த பணத்தை யார் ஸ்பான்சர் பண்ணாங்க? அப்ப ஸ்பான்சர் பண்ணவங்களோட நோக்கம் என்ன? அவங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் என்ன? இந்த மாநாட்டுக்காக நான் செலவு செய்யணும்னு ஒருத்தர் முன் வந்திருக்காரு, அவர் செலவு பேக் கொடுத்தாங்களா? பங்கேற்ற துணைவேந்தர்களுக்கு மற்றவங்களுக்கு என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டது, எந்த வகையான சாப்பாடு கொடுக்கப்பட்டது, எங்கே தங்க வைக்கப்பட்டாங்க, அதுக்கெல்லாம் யாரு செலவு பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள், இதெல்லாம் இருக்குல்ல. துணைவேந்தர்கள் அந்த மாநாட்டுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய போக்குவரத்து செலவுக்கு யார் பொறுப்பு? இந்த செலவுகள்லாம் செய்வதற்கு அதிகாரத்தை யார் கொடுத்தாங்க? மக்களுடைய வரி பணத்திலிருந்து ஒரு ஒரு ரூபாயும் செலவாகுதுன்னா அது சட்டமன்றத்துக்கு தெரிஞ்சிருக்கணும். சட்டமன்றம் இந்த தலைப்பின் கீழ் இந்த நோக்கத்திற்காக செலவு செய்யணும்னு ஒப்புதல் கொடுத்த பிறகு அந்த நோக்கத்தை தாண்டி செய்ய முடியாது. எனவே ஆளுநர் ஒரு மாநாட்டை கூட்டணும்னு நினைச்சாருன்னா எதற்கு கூட்டுறாருன்றத நோட்டை யாருக்கு கொடுக்கணும்னா தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கணும். இந்தந்த காரணத்திற்காக முதலமைச்சரை வந்து பங்கேறுங்கன்னு சொல்லணும். நீங்க உயர்கல்வித்துறை அமைச்சர், அவர் தான் இணை வேந்தர். அந்த இணை வேந்தருக்கு நீங்க வந்து பங்கேற்கன்னு சொல்லி நீங்க நடத்து, நீங்க கூட்டுங்க, நான் இதெல்லாம் பேச வேண்டியது இருக்கு, நீங்க கூட்டுங்கன்னு சொல்லணும். அதை கூட்டாமல் அது என்ன கோடை காலத்துல போயிட்டு குளிர் பிரதேசத்துல போயிட்டு நீங்க நடத்துறது? பல்கலைக்கழகத்துல இங்க வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி தவிச்சிட்டு இருக்கிறாங்க. தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. தற்காலிக ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, தற்காலிக ஊழியருக்கு சம்பளம் கொடுக்கல. செல்ஃப் சப்போர்ட்டட் கோர்ஸ், எல்லா பாடப்பிரிவுகளும் மாணவர்களே பணம் கட்டி படிக்கிற அளவுக்கு பாடப்பிரிவுகள் பல்கலைக்கழகத்திற்கு. அப்ப நிதி நெருக்கடி இருக்கும்போது ஊட்டியில என்ன? ஏன் ராஜ்பவன்ல இவ்வளவு பெரிய இடத்தை வச்சுக்கிட்டு இங்க கூட்டாம நீங்க என்ன ஊட்டியில கூட்டுறது? அப்ப ஊட்டியில போயிட்டு ரொம்ப சொகுசா குளிர்காலத்துல நீங்க இருக்கணும். ஆனா மாணவர்கள் இங்க பல்கலைக்கழகத்துக்கும் கல்லூரிக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கு கட்டணம் கொடுத்து அப்ளிகேஷன் வாங்கணும். அந்த அப்ளிகேஷன் வாங்க முடியாம அந்த பெற்றோர்கள் வந்து தவிக்கணும். அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள்ள பணம் கட்ட முடியல, விண்ணப்பம் வாங்க முடியல, விண்ணப்பிக்க முடியலன்னா அந்த மாணவர்கள் உயர்கல்வி என்பது மறுக்கப்படும். இப்ப இவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்கும் பொழுது இந்த நிதி சுமையை பற்றி எல்லாம் கவலைப்படாம ஏதோ வேந்தர் கணக்கா நினைச்சுக்கிட்டு ஏதோ காலனி ஆதிக்கத்தில் இருந்த மன்னர் மாதிரி நான் வந்து கூட்டுகிறேன், நான் ஆணையிட்டாலாம் வந்து படத்துல சினிமா படத்துல பாட்டு பாடலாம், இங்க யாரும் ஆணையிடலாம் முடியாது. அரசின் விதிக்கு உட்பட்டு அரசு விதியில என்ன சொல்லியிருக்கோ அப்படித்தான் செய்ய முடியும். அந்த வகையில பார்த்தா இங்கே நடப்பதாக வரக்கூடிய செய்தி ஆளுநர் மாளிகை இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததாக நான் இன்னும் படிக்கல. இன்னும் பிரஸ் ரிலீஸ்ல கவர்னர் மாளிகையிலிருந்து இத்தனை நாட்கள் நடக்குது அப்படின்னா நான் படிக்கல. பத்திரிகையில வந்து செய்தி தான். அந்த செய்தியில துணை குடியரசுத் தலைவர் வர்றாருன்னு வேற சொல்றாங்க. அப்படி வர்றாருன்னா அது மிகப்பெரிய ஆபத்து.
இந்த ஆபத்தை துணைவேந்தர்கள் அங்கீகரிக்க போறாங்களா? இப்போ மாணவர்கள் துணைவேந்தர்கள் பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர்களா இருக்காங்க. அந்த பல்கலைக்கழகத்துல படிக்கிற ஆய்வு மாணவர்கள், எம்ஃபில் படிக்கிறவங்க, பிஹெச்டி படிக்கிறவங்க, எம்ஏ படிக்கிறவங்க இப்ப துணைவேந்தரை பார்த்து கேட்கிறாங்க, sir, honourable vice president of India had termed 142 as a missile available with Supreme Court. உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஏவுகணை அது வந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தை தகர்த்துவிடும் சொல்லியிருக்கிறாரே, அது உண்மையா? அப்ப குடியரசு துணை தலைவர் பேசியது என்பது சட்டப்படி ஏற்புடையதா? இவ்வாறு பேச முடியுமான்னு கேட்டா இந்த துணைவேந்தர்கள் என்ன பதில் சொல்லுவாங்க? தெளிவுபடுத்திட்டு வில்லிங்டனுக்கு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்க வந்து ஊட்டிக்கு போறீங்கன்னா அதை தெளிவுபடுத்துங்க. குடியரசு துணைத் தலைவர் வர்றாருன்னா மாணவர்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? பதில் சொல்ல முடியாதுல்ல. அந்த அரசமைப்பு சட்டத்தை அவ்வாறு பேச முடியுமா? ரெண்டாவது, அந்த துணை குடியரசுத் தலைவர் யார்கிட்ட பேசினாரு? அவர் பேசுறது வந்து ஸ்டூடெண்ட் கிட்டங்க, இன்டர்ன்ஸ் கிட்டங்க, பயிற்சி மாணவர்கிட்ட. ராஜ்யசபா எப்படி செயல்படுகிறது, மாநிலங்களவை எப்படி செயல்படுகிறது, அந்த மாநிலங்களவை செயல்பாட்டு, அரசமைப்பு சட்டத்தினுடைய பங்களிப்பு, அரசமைப்பு சட்டத்தின்படி ஒட்டுமொத்தமான ஜனநாயகம் இயங்குகிறதா என்பதையெல்லாம் பயிற்சி எடுத்துக்கொள்வதற்கு, நேரடியாக கள அனுபவத்தின் மூலமாக கற்றுக்கொள்வதற்காக வந்தவர்கள். அவங்களிடம் அவங்க என்ன சொல்றாங்க, ஜாலியன் வாலாபாக்கை பத்தி பேசுறாரு. சரியா? இந்த ஜாலியன் வாலாபாக்கை பத்தி பேசிட்டு, ஜனநாயகத்தை பத்தி பேசிட்டு, அதுக்கப்புறம் அவர் ரெண்டு விஷயத்த சொல்றாரு. ஒன்னு ஜாலியன் வாலாபாக், இன்னொன்னு ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியின் வீட்டுல எடுக்கப்பட்ட எரிந்து போன பணத்தை பற்றி சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் மட்டும்தான் எஃப்ஐஆர் போட முடியாது, அவங்களுக்கு மட்டும்தான் வந்து அரசமைப்பு சட்டத்துல அந்த பாதுகாப்பு இருக்கு, வேற யாருக்கு அந்த பாதுகாப்பு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு நீதிபதி வீட்டுல அந்த கரன்சி நோட்டு எரிந்ததற்கு இவங்க வந்து எஃப்ஐஆர் போடல அப்படின்ற கேள்வி எழுப்புறார். இந்த கேள்வியை எழுப்பிட்டு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நாடாளுமன்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, எனவே நாடாளுமன்றத்துக்கு இறையாண்மை இருக்கிறது, நாடாளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டத்தை எல்லாம் உச்சநீதிமன்றம் செல்லாது என்று சொன்னாலோ, குடியரசுத் தலைவருக்கே கால நிர்ணயம் விதித்து ஒரு இயக்குனரை போல குடியரசுத் தலைவரை இயக்குகிறதா இயக்குனர் போல உச்ச நீதிமன்றம் நடந்து கொள்வது என்பது இந்த ஜனநாயகத்திற்கு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எவ்வளவு சாதாரண விஷயமா நீங்க கடந்து போயிட முடியுமா? பேசுனது யார்கிட்ட? இன்டர்ன்ஸ் கிட்ட. இந்த இன்டர்ன்ஸ் யாரா நாளைக்கு வர முடியும்? நாளைக்கு அவர் இந்திய ஆட்சி பணி அதிகாரியா வர முடியும், நாளைக்கு அவர் வழக்கறிஞராகி அவங்க நீதிபதியாக வர முடியும், ஆட்சியினுடைய மிக முக்கியமான பொறுப்புக்கு அவங்க வர முடியும். அப்படிப்பட்டவர்களோட ஒரு மிக தவறான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அரசமைப்பு சட்டத்தின்படி பிரதமர் தலைமையில் இருக்கிற ஒன்றிய அமைச்சரவை தான் ஆலோசனை வழங்க முடியும். கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் தான் குடியரசுத் தலைவருக்கு வந்து எய்ட் அண்ட் அட்வைஸ், அவருக்கு தேவையான உதவிகள், அவருக்கு தேவையான ஆலோசனைகள் தர வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா அமைச்சரவைக்கு இருக்கு. ஆனால் உச்ச நீதிமன்றத்திற்கு சட்டப்படி ஆலோசனை கொடுக்க வேண்டிய பொறுப்பை அரசமைப்பு சட்டம் உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கு. அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் கேரளா எஜுகேஷன் பில்.
கேரளா எஜுகேஷன் பில் அந்த ஆளுநரால் 1957 குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்ட போது குடியரசுத் தலைவர் சட்ட ஆலோசனை கேட்கிறார். அதுதான் கேரளா மசோதா சட்ட வழக்கு என்று நீதிமன்றத்தில் வழக்காக மாறுகிறது. அந்த வழக்கில் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில தான் குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெறுகிறது அந்த சட்டம். எனவே குடியரசுத் தலைவருக்கு எப்பொழுதெல்லாம் சட்ட ஆலோசனை பெறலாமோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஆலோசனை தர வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு. அந்த பிரிவை உச்ச நீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு நினைவுபடுத்தியிருக்கு. இது ஏன் குடியரசு துணைத் தலைவருக்கு எரியுதுன்னு எனக்கு தெரியல. குடியரசுத் தலைவர் துணைத் தலைவருக்கு இது என்ன சிக்கல்? அவங்க ஒரு ஞாபகப்படுத்துறாங்க, எப்ப ஒரு சட்டப்பிரிவு இருக்கு, அந்த சட்டப்பிரிவுப்படி நாங்க தான் உங்களுக்கு சட்ட ஆலோசனை கொடுக்க முடியும். எனவே குடியரசுத் தலைவர் எப்ப நினைச்சாலும் அவங்க எங்க கிட்ட கேட்கலாம், நாங்க சட்ட ஆலோசனை கொடுக்கிறோம்ட்டு அந்த அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறத விளக்கி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இது வந்து முதல் தடவை கிடையாது. உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றங்கள்ல பல முறை இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சத்ருகன் அப்படின்னு சொல்ற ஒரு கிரிமினல் கேஸ்ல ஒரு மர்சி பெட்டிஷன் கேஸ், அது ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. அந்த கருணை மனுவை எவ்வளவு காலத்திற்குள் தீர்மானிக்கணும் அப்படின்ற விவாதம் நடக்கும்போது இது போல பல கேஸ்ல உங்களுக்கு வந்து விவாதித்த உச்ச நீதிமன்றமாகட்டும் பல உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, மிக உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர்களுக்கு கால நிர்ணயம் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அது அந்த பொறுப்பிற்கு இருக்கக்கூடிய மரியாதையை கருத்தில் கண்டு, எனவே அந்த பொறுப்பில் இருப்பவர்கள் கால நிர்ணயம் கொடுக்கலன்ற காரணத்திற்காக காலவரையே இல்லாமல் வைத்திருக்க கூடாது. நீங்கள் வந்து எவ்வளவு சீக்கிரம் அதை முடிக்கணும் தான் நீங்க வந்து பார்க்க முடியுமே தவிர கால நிர்ணயம் கொடுக்கலன்றதுக்காக நான் கண்டு கொள்ளாமலே இருப்பேன் என்பது அப்ப அந்த சட்டத்தையே வந்து பயனற்றதாக்கி விடுகிறது என்கின்ற இந்த அப்சர்வேஷனை பல முறை கொடுத்திருக்கு. பல முறை இந்த அப்சர்வேஷன் கொடுத்த பிறகும் மீண்டும் மீண்டும் இப்ப நடப்பதால இப்போ அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு டைம் டேபிள பிக்ஸ் பண்றாங்க. இந்த டைம் டேபிள் உங்களுக்கு பூஞ்சி கமிஷன் அறிக்கையில விவாதிக்கப்பட்டிருக்கு. ஜஸ்டிஸ் MM பூஞ்சி கமிஷன் அறிக்கையில ஆளுநருக்கு ஆளுநர் மூலமாக குடியரசுத் தலைவருக்கு போகக்கூடிய இந்த மசோதாக்கள் எத்தனை காலத்திற்குள் அப்படின்றதுக்கு அந்த பூஞ்சி கமிஷன்ல ஒரு ஃபார்முலாவே சொல்றாங்க. ஒரு பில்லு ரிட்டர்ன் ஆனா அந்த பில்லு 6 மாசத்துக்குள்ள திருப்பி போகணும்னு சொன்னா அதே 6 மாசத்துக்குள்ள குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு ஜஸ்டிஸ் பூஞ்சி கமிஷன்லயும் சொல்லியிருக்காங்க. எனவே இது அனைத்தையும் கருத்தில் எடுத்து இது வந்து கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி மத்திய மாநில உறவுகளை பற்றி விவாதித்த குழு தான் நீதியரசர் பூஞ்சி தலைமையில் இருந்த அந்த குழு. எனவே இதையெல்லாம் கருத்தில் எடுத்து தான் உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கும் போது அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய மீது இவ்வளவு பெரிய காழ்ப்பு எதற்கு? அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்குல ஒரு கட்டடத்தை இடித்தது குற்றம், படுபாதக செயல். அந்த குற்றத்தை அந்த கட்டடத்தை இடித்தவர்கள் செய்வது படுபாதகர்கள். இடித்தவர்கள் யாருன்னு கேட்டா படுபாதகர்கள். இடித்த செயல் படுபாதக செயல்.
என்ன செய்வது? இடிக்கப்பட்டு விட்டது. அந்த இடத்தை இடித்தவருக்கே கொடுத்து விருப்பப்படி கட்டடத்தை கட்டிக்கொள்ள சொல்லுங்கள் அப்படின்னு இந்த உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு. அப்போ இன்றைக்கு குடியரசு துணைத் தலைவராக இருந்து பேசுகிறாரே இந்த நபர் அன்றைக்கு என்ன பேசினார்? ஆனால் இன்றைக்கு அவருக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டா, அதே உச்ச நீதிமன்றம் ஏன் 100 வருஷமா ஒருத்தன் ஒரு சொத்தை ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்கிறான், திடீர்னு போய் இந்த சொத்தை நீ எப்படி ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்கிற, எனக்கு ஆவணத்தை கொடு, இல்லைன்னா நாளையிலிருந்து ஆண்டு அனுபவிக்க முடியாதுன்னா அது எப்படி நியாயம், எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்கன்னு ஒரு நியாயமான ஒரு கேள்வி எழுப்பின உடனே இவருக்கு பதறுது. ஏன்னா அந்த தீர்ப்பு எப்ப வந்தது? ஏப்ரல் மாசம் 9. இவர் பேசுறதுக்கு இந்த ரெண்டுக்கு இடையில இந்த விவாதம் வருது, இந்த இன்னொரு வழக்கு வருது. அந்த வழக்குல அந்த சட்டத்தை பற்றி பேசுகின்ற போது 100 வருஷம் 200 வருஷமா ஒருத்தர் ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, இப்ப போய் கலெக்டர் முடிவு பண்றாருன்னு சொல்றீங்களே, இப்ப கலெக்டர் முடிவு பண்ணி இவர் அந்த இடத்தை விட்டு எடுத்து போட்டு அதுக்கப்புறம் அது நீதிமன்றத்துக்கு வந்து நீதிமன்றம் இல்ல இல்ல அவர் தான் அதுக்கு உரிமையாளர் சொன்னா அதுக்குள்ள எல்லா டேமேஜும் நடந்து முடிஞ்சு போயிருமே. எனவே அது எப்படி வந்து அது ஒரு ஆர்பிட்ரஸ் இல்லையா? அது வந்து அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதாக ஆகாதா? எனவே அதை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்று உச்ச நீதிமன்றம் நியாயத்தின் பால் நின்று ஒரு தீர்ப்பை கொடுத்த உடனே குடியரசு துணைத் தலைவர் பதறுகிறார். அந்த பதட்டம் தான் அவர் 142 is a missile சொல்ற அளவுக்கு போயிருக்கு. எனவே இதை ஆளுநர் தவறாக எடுத்துக்கொள்கிறார் என்கின்ற போது தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆளுநர் இங்கே உட்கார்ந்து அதே மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ஸ் கிட்ட பேசும் பொழுது, ஐஏஎஸ் யூபிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவர்களிடம் பேசும்போது அவர் சொல்றாரு, ஒரு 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 மசோதா என்கிட்ட வந்து அந்த மசோதாவை நான் வந்து வித்தோல்டுன்னு சொல்லிட்டேன்னா அந்த மசோதா செத்து போச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. அப்படியெல்லாம் செத்து போக முடியாதுங்க, அது மக்களாட்சிங்க, மக்களாட்சியில மக்களால் இயற்றப்பட்ட மசோதா, அது எப்படி நீங்க வந்து வித்தோல் பண்ணி வச்சிருப்பீங்க? வித்தோல் பண்ணா அதுக்கு ரீசன் சொல்லணுமே, எந்த ரீசனுக்காக நீங்க வித்தோல் பண்றீங்க நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா என்கின்ற இந்த கேள்வி எல்லாம் வந்து அந்த ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ஸ் டிஸ்கஸ் பண்ணல, டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவர்கள் மாணவர்கள். இவர் வந்து உபதேசம் பண்ற இடத்துல இருந்து உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு தவிர அவர் சட்டத்தை விளக்கிலாம் ஒன்னும் அவர் வந்து பேசல. அப்ப இவருடைய கருத்தோட்டம் என்ன? சட்டம் எதுவாக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் நினைத்தால் ஒப்புதல் கொடுப்பேன், இல்லாவிட்டால் ஒப்புதல் கொடுக்க மாட்டேன்றதுதான் இவருடைய கருத்தோட்டம். அப்ப இப்படி ஒரு கருத்தோட்டம் இருப்பவர் ஆளுநராக இருந்து நான் வேந்தர், நான் அழைக்கிறேன் யாரை என்றால் குடியரசு துணைத் தலைவர். அவர் ஏற்கனவே அரசமைப்பு சட்டத்தையே கொச்சைப்படுத்தி விட்டார், ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தை கொச்சைப்படுத்தி ரெண்டுக்கும் மக்கள் மீது இருக்கிற நம்பிக்கையை சீர்குலைக்க செஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து பேச போறாருன்னு சொன்னா துணைவேந்தர்கள் எச்சரிக்கையாக இருந்து இந்த மாநாட்டில் நாங்கள் பங்கேற்க இயலாது, சட்டப்படி இந்த மாநாடு சரியல்ல என்று சொல்லவில்லை என்றால் அவர்கள் எல்லாம் கல்வியாளர்களா என்ற கேள்வி எழும். அவர்கள் எந்த பயத்துல போறாங்க?
இது ஆளுநரா இருக்கிற இந்த நபர் தன்னை நியமித்து விட்ட காரணத்தால் போறாங்க அப்படின்னா அப்ப ஏதோ எதிர்பார்த்து அந்த பொறுப்பை வாங்கினாங்களான்ற கேள்வி எழாதா? இல்லை என்றால் இவர்கள் சட்டத்தின்படிதான் நடந்து கொள்ளணும். இப்ப சட்டத்தின்படி நடப்பது உண்மை என்று சொன்னால் துணைவேந்தர்கள் அப்படிப்பட்ட மாநாட்டை தானாக முன்வந்து பங்கேற்க முடியாதுன்னு சொல்லணும். அப்படி சொல்லலைன்னு சொன்னா மக்களாட்சி மீது மக்களுக்கு இருக்க நம்பிக்கையை சீர்குலைக்கிற நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த நிகழ்ச்சி நிரலுக்கு துணைவேந்தர்கள் துணை போகிறார்கள். அது இந்திய நாட்டின் ஜனநாயகத்திற்கும் இந்திய நாட்டு இறையாண்மைக்கும் மக்களுடைய சுதந்திரத்துக்கும் அது பேர் ஆபத்தாக அமையும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிங்க.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.